அரசியல் ராஜதானிகளை விஸ்தரப்படுத்தி பலம் பொருந்திய பெரும் கட்சிகளாக விளங்கிய ஐக்கிய தேசிய கட்சி, Sri Lanka சுதந்திர கட்சி, Sri Lanka பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியன எந்தளவிற்கு பலவீனமாகியுள்ளனவென்றால் அவற்றால் இம்முறை ஓர் உள்ளூராட்சி சபையில் கூட தனித்து ஆட்சியமைக்க முடியாத அளவிற்காகும். 2017 அக்டோபர் 12ஆம் தேதி கொண்டுவரப்பட்ட 2017ஆம் ஆண்டின் 22ஆம் இலக்க பிரதேச சபைகள் திருத்தச் சட்டத்தின் மூலம் கலப்பு விகிதாசார முறை உள்ளூராட்சி தேர்தல் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன்படி வட்டார மட்டத்தில் 60% விகிதாசார அடிப்படையில் 40% தெரிவு செய்யப்படுவர். வட்டார வெற்றி என்பது நேரடியாகவே ஊர் மக்களால் வேட்பாளர் ஒருவரை வெற்றி பெற செய்விப்பதாகும். இதுவே அரசியல் கட்சிகளுக்கு ஊரில் உள்ள செல்வாக்கையும் பலத்தையும் பறைசாற்றுகிறது. அதன்படி 2018 பிப்ரவரி 10ஆம் தேதி இடம்பெற்ற முதலாவது கலப்பு விகிதாசார சபை தேர்தலில் மக்கள் விடுதலை முன்னணி 5027 வட்டாரங்களில் ஒரே ஒரு வட்டாரத்தை மாத்திரமே வென்றிருந்தது. அதாவது தேசிய மக்கள் சக்தியில் அடங்குகின்ற முதன்மை கட்சி அன்று பெற்றுக்கொண்ட வெற்றி இதுவாகும். ஆனால் Sri Lanka பொதுஜன பெரமுன ஏறக்குறைய முக்கால்வாசி வட்டாரங்களை வென்றிருந்தது. இந்த தேர்தலில் அக்கட்சியின் பிரதான கோஷம் மகிந்த ராஜபக்சவை பிரதமராக்குவோம் என்பதாகும். அதாவது உள்ளூராட்சி தேர்தலின் ஊடாக அவர்கள் ஜனாதிபதி தேர்தல் வெற்றிக்கான காய்களை நகர்த்தினார்கள். நல்லாட்சி அரசாங்கத்தின் வீழ்ச்சி மற்றும் பொதுஜன பெரமுனவின் சிங்கள பேரினவாதத்தின் எழுச்சியின் காரணத்தால் தென்னிலங்கை முழுவதும் மகிந்த அலை வீசியது. Mahinda Rajapaksha சிங்கள இனத்தின் இரட்சகனாக வடிவமைக்கப்பட்டார். ரணில் பிரேமதாச இணைந்திருந்த ஐக்கிய தேசிய கூட்டணி, மைத்ரிபால சிறிசேனவின் தலைமையிலான Sri Lanka சுதந்திர கூட்டணி தென்னிலங்கையில் பொதுஜன பெரமுனவுக்கு அடுத்தபடியாக வட்டாரங்களை வென்றிருந்தன. ஆகவே இம்மூன்று கட்சிகளும் ஊர் மட்டத்தில் வலிமை மிக்கனவாய் இருந்தன. ஊரின் பெரிய தலைக்கட்டுகளாக இருந்த இந்த கட்சிகள் இன்று தேய்ந்து போயிருக்கின்றன. அவர்கள் வசமிருந்த பெரும்பாலான வட்டாரங்களை அன்று குட்டி கட்சியாகவும் இன்று அதிகாரத்திலும் இருக்கின்ற மக்கள் விடுதலை முன்னணியை முதன்மையாக கொண்ட தேசிய மக்கள் சக்தியிடம் இழந்திருக்கிறார்கள். அதாவது மொத்தம் 5027 வட்டாரங்களில் 3722 வட்டாரங்களை தேசிய மக்கள் சக்தி வென்றிருக்கிறது. Sajith Piremadasa தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி 514 வட்டாரங்களையும் Sri Lanka பொதுஜன பெரமுன 38 வட்டாரங்களையும் மாத்திரமே வென்றிருக்கிறது. இந்த பெறுபேறு இதுநாள் வரை ஊர்களில் செல்வாக்குடன் இருந்த கட்சிகள் தற்போது தோற்கடிக்கப்பட்டிருக்கின்றமையை எடுத்துக்காட்டுகிறது.
பாரம்பரிய சிங்கள கட்சிகள் ஊர்களில் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன. விகிதாசார வாய்ப்பு மூலமாகவே அக்கட்சிகள் ஓரளவுக்கு ஆசனங்களை பெற்றிருக்கின்றன. அதுபோலவே 2018 மற்றும் 2025 ஆண்டுகளில் கைப்பற்றப்பட்ட சபைகளின் விபரங்களை பார்க்கும் போதும் அதிகாரத்தில் இருந்த கட்சிகள் படுதோல்வியை சந்தித்துள்ளமை தெளிவாகிறது. அதாவது 2018இல் மஹிந்த தலைமையிலான Sri Lanka பொதுஜன பெரமுன 249 சபைகளையும், ரணில் தலைமையிலான ஐக்கிய தேசிய முன்னணி 42 சபைகளையும், மைத்திரிபால தலைமையிலான ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டணி 11 சபைகளையும் கைப்பற்றியிருந்தன. ஆனால் இம்முறை தேர்தலில் Sri Lanka பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் Sri Lanka சுதந்திர கட்சியை சார்ந்த குழுக்களால் ஒரு சபையை கூட கைப்பற்ற முடியவில்லை. ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து சென்ற ஐக்கிய மக்கள் சக்தி 13 சபைகளை வென்றிருக்கிறது. ஆனால் ரணில் சஜித் கூட்டணி 2018இல் 42 சபைகளை வென்றிருந்தது. அதனுடன் ஒப்பிடும்போது தற்போது இவ்விரு கட்சிகளும் வீழ்ச்சியையே கண்டிருக்கின்றன. ஆனால் கடந்த தேர்தலில் ஒரு சபையை கூட வென்றிருக்காத மக்கள் விடுதலை முன்னணி இம்முறை தேர்தலில் தமது கூட்டணியான தேசிய மக்கள் சக்தியினூடாக 266 சபைகளை வென்றிருக்கிறது. இதை பார்க்கும்போது எதிர்க்கட்சி என்று சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு சக்தி மிக்க ஒரு கட்சி இல்லாதிருப்பது தெளிவாகிறது. இதை மேலும் விளங்கிக் கொள்வதென்றால் தனித்து ஆட்சி அமைக்கக்கூடிய சபைகள் பற்றியும் நாம் பார்க்க வேண்டும். அதாவது கடந்த ஜூன் 2ஆம் தேதி இந்த விவரம் வெளிப்படையாகவே தெரிய வந்தது. அதன்படி Sri Lanka பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தியால் ஒரு சபையில் கூட தனித்து ஆட்சி அமைக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் தேசிய மக்கள் சக்தி 151 சபைகளில் தனித்து ஆட்சி அமைத்திருக்கிறது. எனவே பிரதான எதிர்க்கட்சிகள் பாரிய தோல்வியை சந்தித்திருக்கின்றன. இருப்பினும் மண்ணை கவ்விய பின்னரும் மீசையில் மண் ஓட்டவில்லை என்றே வீராப்பு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வெற்று பேச்சு அவர்களுக்கு இனிமையாக இருந்தாலும் யதார்த்தத்தில் என்னவோ அவர்கள் பாகற்காயை தான் மெல்லுகின்றார்கள். அது மட்டுமன்றி கூட்டணி மூலமாக கூட எஞ்சிய சபைகளை அமைப்பதில் அவர்களுக்கு சிக்கல்கள் ஏற்பட்டிருக்கின்றன. காரணம் என்னவென்றால் தேசிய மக்கள் சக்தி அங்கும் கூட முன்னணியில் இருப்பதனால் ஆகும். நிலைமை இவ்வாறு இருக்க உள்ளூராட்சி தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி தோற்றுவிட்டதாக கடந்த காலங்களில் எதிர்த்தரப்பினர் கூவித்திருந்தார்கள். அப்படியென்றால் வெற்றி பெற்றவர்கள் யார்? ராஜபக்ச, ரணில், சஜித், மைத்திரியின் கட்சிகளா? இல்லவே இல்லை. தாம் தோற்றுவிட்டோம் என்பதை அவர்கள் இப்போது உணர்ந்து விட்டார்கள். கடுமையாக சேதமுற்றிருக்கின்ற எதிர்க்கட்சிகள் இதனால்தான் தற்போது பொது எதிர்க்கட்சியை உருவாக்கி இருக்கிறார்கள். இதை பார்க்கும் போது முன்பு ஒரு நாள் ரஞ்சன் ராமநாயக்க சொல்லிய இவர்கள் எல்லோருமே ஒரே கும்பல் தான் தம்பி, என்ற கூற்று நினைவுக்கு வருகிறது. ஆனால் இவர்கள் கூட்டு சேர்ந்ததற்கு வேறு சில பிரதான காரணங்களும் உள்ளன. அதில் பிரதானமானது, கடந்த காலங்களில் குற்றச் செயல்களில் ஈடுபட்டு மாட்டுப்பட்ட அரசியல்வாதிகள் பலர் சிறை தண்டனை பெற்றிருக்கிறார்கள். மேலும் பலர் மீது வழக்கு விசாரணை தொடர்கிறது. இதிலிருந்து தப்பிக்க வேண்டுமானால் பொது எதிர்கட்சி என்று இணைந்து தாம் தேசிய மக்கள் சக்திக்கு குடைச்சலையும் அழுத்தத்தையும் கொடுக்க வேண்டும். தவிர மக்கள் மத்தியில் அரசாங்கத்திற்கு எதிரான எதிர்ப்புகளை தோற்றுவித்து தலைமை தாங்கி ஆட்சி கவிழ்க்க வேண்டும். அதன் மூலமாக ஆட்சியை கைப்பற்றி தம்மை விடுவித்துக் கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் எதிர்த்தரப்பு இருக்கிறது. பொது எதிர்கட்சியினர் நடத்திய ஊடக சந்திப்பிலும் இந்த விடயம் வாய்த்தவறி வெளியே வந்துவிட்டது. தோல்வி கண்டுள்ள பிரதான எதிர்கட்சிகள் எல்லாம் இணைந்து எதிர்கட்சி அலுவலகத்தில் சந்தித்து தமது இருப்பை பாதுகாத்துக் கொள்ள கூட்டு சேர்ந்தே ஆக வேண்டும் என்ற முடிவுக்கு வந்தன. அதனை அடுத்து கடந்த ஜூன் 12ஆம் திகதி இவ்விடயத்தை ஊடக சந்திப்பிலும் அறிவித்தனர். இதன்போது ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க, Sri Lanka பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம், ஐக்கிய தேசிய கட்சியின் பிரதான செயலாளர் தலதா அத்துக்கோரல மற்றும் பொதுஜன எக்ஸத் பெரமுனவின் பிரதான செயலாளர் லசந்த அழகியவண்ணமும் கலந்து கொண்டிருந்தனர். ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவித்த சாகர காரியவசம், ஊழல் மோசடி குற்றச்சாட்டு பொய்யானது. அந்த பொய்களை கூறித்தான் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தது. சிறைக்குள் சென்ற ஒருவர் கூட மக்கள் பணத்தை திருடவில்லை. அதனால்தான் நாங்கள் இந்த முன்னணியில் ஒன்றிணைகிறோம் என்றார். மேலும் தேசிய மக்கள் சக்திக்கு எதிராக உருவாகுகின்ற எதிர்ப்புகளுக்கு தலைமை தாங்கி நாட்டின் சுதந்திரத்தை பாதுகாக்க செயற்படுவதற்காக இந்த கூட்டணியை தாம் அமைத்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். எனவே எப்படியாவது தம்மை குற்றங்களிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்கும் அதிகாரத்தை கைப்பற்றி எல்லாவற்றையும் மாற்றி எழுதுவதற்கும் இவர்கள் முயற்சிக்கின்றமை தெளிவாகிறது. இங்கு நாட்டின் சுதந்திரத்தை பாதுகாத்தல் எனும் விடயத்தை கட்டுடைத்தால் அதில் நிச்சயமாக குற்றம் புரிந்த அரசியல்வாதிகளின் சுதந்திர தாகத்தை பார்க்க முடிகிறது. ஆகவே அவர்கள் முன்னெடுக்கின்ற சுதந்திர போராட்டம் யாருக்கானது என்பது விளங்குகிறது. எனவே இந்த கூட்டணி ஒரு தந்திர கூட்டணியாகும். அதுபோலவே குறைந்தது 100 சபைகளிலாவது கூட்டணியாக நின்று நாங்கள் ஆட்சி அமைத்தே தீர்வோம் என்று திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்திருக்கிறார். தலதா அத்துக்கோரல உரையாற்றிய போது தேசிய மக்கள் சக்திக்கு உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை வழங்கக்கூடாது என்ற நிலைப்பாட்டில் இருந்து வாக்களித்த மக்களுக்காக தாம் ஒன்றிணைந்தோம் என்று தெரிவித்தார். எப்பேற்பட்ட உருட்டு இது! ஜனாதிபதி தேர்தலின் போதும் பொது தேர்தலின் போதும் சஜித் பிரேமதாசவை வறுத்தெடுத்த தலதா அத்துக்கோரல இப்போது இப்படி உருட்டுகிறாரே. அந்த சஜித்தை கலாச்சார அறக்கட்டளை நிதிய கொள்ளைக்காரர் என்றும் பலவீனமான தலைவர் என்றும் சாடிய தலத்தாவா இன்று இப்படி மாறியிருக்கிறார். நாடு அழிந்து கொண்டிருந்த போது பிரிந்து நின்று சண்டை போட்டுக் கொண்டவர்கள் இன்று தமது அரசியல் சாம்ராஜ்யம் சிதைவடைவதைக் கண்டு ஒன்று சேர்ந்து விட்டார்கள். கேட்டால் மக்களுக்காக ஒன்று சேர்ந்து விட்டோம் என்கிறார்கள். இது மக்களுக்கே வெளிச்சம்.
அதுபோலவே எந்த ஒரு கட்சிக்கும் ஆதரவு வழங்கப் போவதில்லை என்று தெரிவித்துக் கொண்டிருந்த சர்வஜன அதிகாரத்தின் தலைவர் திலித் ஜெயவீர தற்போது பொது எதிர்கட்சிக்கு ஒத்துழைப்பு வழங்குகிறார். ஊடக சந்திப்பில் திஸ்ஸ அத்தநாயக்க இந்த விடயத்தை கூறியிருக்கிறார். இப்பொழுதே பொது எதிர்கட்சிக்குள் முரண்பாடுகள் எழ ஆரம்பித்துவிட்டன. இந்த கூட்டணியில் சஜித் அணி முன்னணி கட்சி கிடையாது என்று மொட்டு அணி கூறுகிறது. ஆனால் எங்களுக்குள் எவ்வித முரண்பாடுகளும் வராது என்று தலதா அத்துக்கோரல கூறுகிறார். ஏற்கனவே சண்டை போட்டவரே இவர்தான். ஆனால் கொபேகென, பண்டுவஸ் நுவர, மதவாச்சி, மினிப்பே, உடுநுவர, ஹல்துமுல்ல போன்ற சபைகளில் எதிர்கட்சியை சேர்ந்தவர்களும் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்றனர். இதன் மூலம் பொது எதிர்கட்சிக்கு இருக்கும் எதிர்ப்பு ஊர்ஜிதமாகிறது. அதனால்தான் பொது எதிர்கட்சி எடுத்திருக்கின்ற தீர்மானத்திற்கு ஏற்ப ஒவ்வொரு கட்சியின் உறுப்பினர்களும் செயற்பட வேண்டும், இல்லாவிட்டால் ஒழுக்காற்று நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று திஸ்ஸ அத்தநாயக்க மிரட்டியிருக்கிறார். ஆனால் இந்த ஊடக சந்திப்பை தொடர்ந்து மதவாச்சியில் மொட்டு கட்சியை சேர்ந்த 2 பேர் தேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவளித்து சபையை வெல்ல வைத்திருக்கிறார்கள். எனவே எதிர்கட்சிகள் தனித்தனியாக இருந்தாலும் அழியப்போவது உறுதி, ஒன்று சேர்ந்தாலும் அழிவது உறுதி என்ற இடத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறது. தனித்தனியாக இருப்பதை காட்டிலும் கூட்டணி அரசியலே இந்த கட்சிகளை வேகமாக அழிக்கப் போகிறது. அதாவது பெரும் மலையை உருவாக்குவதற்காக மண்ணை தோண்டுகின்ற எதிர்கட்சிகள் தாங்களே வெட்டுகின்ற குழியின் ஆழத்தில் வசமாக மாட்டிக்கொள்ளப் போகிறார்கள். நன்றி.